தமிழ் ஆண்டுகள் சமஸ்கிருத பெயர்களால் அழைக்கப்படுவது ஒரு ஆழ்ந்த வரலாற்று பின்னணியை கொண்டது. 13 முதல் 14 வரை ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் பரவலாக பயன்படுத்தப்பட்ட இந்த பெயர்கள் பாண்டிய மன்னர்களால் பரவலாக்கப்பட்டன. ஆனால் சோழ மன்னர்களின் கல்வெட்டுகளில் இவை காணப்படுவதில்லை. இவை 60 ஆண்டுகளுக்கு ஒருமுறை திரும்பும் பெயர்கள், எனவே காலப்போக்கில் குழப்பம் ஏற்படும். சம்வத்சர முறை வியாழனின் சுழற்சியை மையமாகக் கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் வருஷம் என்றால் பூமியின் ஒரு சூரிய வருடம். tamil மற்றும் சமஸ்கிருதம் இடையே உள்ள நெருக்கமான தொடர்பு சங்க காலத்திலேயே இருந்தது. இதனால் இந்த பெயர்களின் பயன்பாடு tamil கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறது. 150 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வெட்டுகளை பொறித்த மன்னர்கள் இந்த சுழற்சி ஆண்டை குறிப்பிட்டாலும் மற்ற ஆண்டுகளையும் சேர்த்து குறிப்பிட்டனர். இதனால் குழப்பம் இல்லை. ஆனால் இன்றைய காலத்தில் இந்த பெயர்களை பயன்படுத்தும் போது நாம் எது குறித்து பேசுகிறோம் என்பதில் குழப்பம் ஏற்படுகிறது.